எய்ட்ஸுங்கிற லாஸ்ட் ஸ்டேஜ் போகாத வரைக்கும் நாங்கள் அவனுக்கு ட்ரக்கெல்லாம் கொடுத்து அவனுடைய ஆயுசு காலங்களை நீடிக்க முடியும். அவங்களுக்கு எவ்வளோ கட கடவுள் எவ்வளோ ஆயுசு காலம் கொடுத்துருக்காங்களோ அது வரைக்கும் ஹெச்ஐவி பர்சனுமே நீடித்த நாட்களாக அவங்க வாழ முடியும். எப்படி அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ட்ரக் இருக்குது, ஏஆர்டி ட்ரக்குன்னு சொல்லுவோம். அந்த ட்ரக்கை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய ஆயுசு காலம் நல்லா இருக்கும். சரியா? இப்போ இந்த ஹெச்ஐவி எய்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இது எப்படி பரவுது? இது வந்து சிம்பிளாக சொல்ல போனால் நாலே நாலு வழியில தான் பரவும். ஒன்று செக்ஷுவல், இன்னொன்று பிளட் டிரான்ஸ்லேஷன், இன்னொன்று இன்ஜெக்ஷன் மூலமாக, இன்ஜெக்ஷன் பிளேடு அதன் மூலமாக, அதே முதல்வர் அவர்கள் நிறைய சொன்னாங்க இன்ஜெக்ஷன் மூலமாக. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு மதருக்கு இருந்துச்சு அப்படின்னா, கர்ப்பிணி தாய்க்கு இருந்துச்சு அப்படின்னா குழந்தைக்கு பரவும். சரியா? ஃபஸ்ட்டு ப பார்த்தீங்கன்னா தகாத உடலுறவு, பாதுகாப்பற்ற உடலுறவு. நிறைய இதில் நிறைய இருக்குது. அநேக நம்ம ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது தான் நம்மளுடைய கலாச்சாரமே. நம்மளுடைய கலாச்சாரம் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது தான். ஆனால் இது எல்லாமே மாறி போய் ஓரின சேர்க்கையும் சரி, இல்லை அநேக பல பே பல பேர்த்தோட உடலுறவும் சரி, இதனால் பாதிக்கப்பட போகிறது ஹெச்ஐவி. இதனால் நோய் வர்றது ஹெச்ஐவி மாத்திரமல்ல, நிறைய நோய்கள் உங்களுக்கே தெரியாத பால்வினை நோய்கள் வரும், நிறைய மஞ்சக்காமாலைகள் வரும், அநேக நோய்கள் வரும். ஆனால் இதில் ரொம்ப கொடுமையானது, மாத்திரை குணப்படுத்தவே முடியாத நோய் எது அப்படின்னா ஹெச்ஐவி வைரஸ் தான். அந்த தகாத உடலுறவுனால பல வேறுபட்ட இல்லீகல் கான்டாக்ட்னால உங்களுக்கு ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோய் வர அதிக வாய்ப்பு உண்டு. இந்த ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோய் ஏன் அப்படி தன் தன்னுடைய சுய சுய எண்ணத்தினால தான் அப்படிலாம் போகிறாங்களா? ஏன் இவங்க வந்து இவ்வளோ பழக்க வழக்கங்கள் இருக்குது அப்படின்னா, ஒன்றே ஒன்று அவனுடைய கால சூழ்நிலைகள், அவனோட சூழ்நிலைகளை சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவன் தன்னை மறந்து ஒன்று ட்ரக்கு யூஸ் பண்ணுறாங்க, போதை யூஸ் பண்ணுறாங்க. இப்போல்லாம் போதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலே முன்னாடிலாம் வந்து ட்ரிங்க்ஸ் மட்டும்தான் சொல்லுவோம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அநேக காரியங்கள் வந்துச்சு. ட்ரக் அடிக்டருங்கிறது நிறைய காரியங்கள் வந்துச்சு. அப்போது அதெல்லாம் அவன் மறந்து இருக்கிற சூழ்நிலை, தன்னையே மறந்து இருக்கிற சூழ்நிலைகள் தவறான பழக்க வழக்கத்துக்கு போகிறான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்டு ஒரு டிசம்பர் மாதத்துல ஒரு ஒரு தம்பி பதினெட்டு பதினேழு பதினெட்டு வயசு தான். அவன் எங்கேயோ எத்தனையோ வருஷ காலமாக ட்ரக் அடிக்ஷனில் அடிக்ட் ஆகிட்டு இருந்துட்டான். அவன் போதை போட்டதுக்கு அப்புறம் அவன் தான் தான் தாயின்னு தெரியாமையே சரிமாரியாக வெட்டியிருக்கான். தாயின்னு தெரியாமையே சரிமாரியாக வெட்டி அவனோட தங்கச்சி ஒரு ஒம்பது பத்து வயசு தான் இருக்கும், தங்கச்சியுமே வெட்டி ரெண்டு பேர்த்தையும் சாவடிச்சிட்டான். அவனுக்கு போதை தெளிஞ்சதுக்கு அப்புறம்தான் தன் அம்மாவையும் தான் தங்கையையும் கொன்று இருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சு, ஐயோ தன் தங்கச்சி அம்மாவையும் கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் த கடைசியில் பார்த்தீங்கன்னா பைத்தியக்காரனாகி இப்போ ஜெயிலில் இருக்கான். பைத்தியக்காரனோட சூழ்நிலையில இருக்கான். அப்போ போதைங்கிற ஒரு காரியம் எந்த அளவுக்கு தானும் கெட்டு தன் குடும்பத்தையும் கெட்டு ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு பாருங்க.
இது நடந்த உண்மை. அதே மாதிரி இதோ இதே திருவெறும்பூர் பிளாக்ல ஒரு ஏரியால பதினெட்டு வயசு பையன் ஓரின சேர்க்கையினால ஹெச்ஐவி எய்ட்ஸ் பாதிக்கப்பட்டு அவனோட சேர்ந்த மூணு நபர்கள் ஹெச்ஐவி நோயினால பாதிக்கப்பட்டு இறந்து எங்க ஹாஸ்பிட்டல்ல தான் போஸ்ட்மார்ட்டத்துக்கே வந்துச்சு. சிங்கப்பூர்ல ஒரு அம்மா சர்வெண்டா வேலை பார்க்குறாங்க, வீட்டு வேலை பார்க்குறாங்க. தன் பையனை படிக்க வைக்கணும்னு ஸ்கூல்லலாம் முடிச்சு காலேஜெல்லாம் சேர்த்த காலேஜெல்லாம் சேர்த்துட்டாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு தன் பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு ஒரு ஃபாரின்ல போய் வீட்டு வேலை பார்த்து தன் பிள்ளைய படிக்க வச்ச அந்த பையன் காலேஜ் படிக்கிற ஃபஸ்ட் இயர்லேயே ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்ட, ஹெச்ஐவின்னு அவனுக்கு தெரியாது. என்கிட்ட கூட்டிட்டு வரும்போது ரொம்ப படுக்க படுக்கையாக ஆயிடுச்சான். டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோய். அவனால் எப்படி பரவிச்சு எங்கே போய் வாங்கிட்டு வந்தான்னு சொல்கிற நிலைமையில கூட அவன் இல்லை. அவங்க அம்மா என்கிட்ட வீடியோ கால் பேசுகிறாங்க, அம்மா என் ம என் பிள்ளைய காப்பாற்றி கொடுங்க, என் பிள்ளைய காப்பாற்றி கொடுங்கன்னு கதறாங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தன் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு மட்டும்தான் தெரியும், ஆனால் ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோய் இருக்குன்னு தெரியாது. தன் பிள்ளைய குறித்தான எவ்வளோ கனவுகள் அந்த அம்மாவுக்கு இருக்கும், தன் பிள்ளைய குறித்தான எவ்வளோ காரியங்கள் அந்த அம்மாவுக்கு இருக்கும். தன் பிள்ளைக்காக மாத்திரமே போய் ஃபாரின்ல போய் ஒரு ஒரு இடத்துல அடிமையாக ஒரு இடத்துல வேலை பார்த்து அந்த காசை எடுத்துட்டு வந்து உங்க படிப்புக்காகவும் உங்க காரியங்களுக்காகவும் செலவு பண்ற அந்த அம்மாவோட வேதனை எப்படி இருக்கும்? ஒரே ஒரு பையன். அப்போ அவன் எங்க போய் எப்படி மாட்டி மாட்டி அவனுக்கு இந்த நோய் வந்துச்சு எதுவுமே தெரியாது. ஆனா மற அவன் இறந்துட்டான். அவன் எங்ககிட்ட கொண்டுட்டு வந்து ரெண்டாவது நாளே இறந்துட்டான். இந்த சமுதாயத்துல அநேக காரியங்கள் நான் சொல்றதை விட உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமா உங்களுடைய பழக்க வழக்கம் மூலமா பிள்ளைகள் எப்படிலாம் போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்ல வர்றது என்ன என்னன்னா, உன்னையே நீ காப்பாத்திக்கோ.